ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா அளவைகள் பயிற்சி 2.3ல் மூணாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்க, என்ன கேட்டுக்கிறாங்க? 120 சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு வட்ட வடிவ அறையில் 106 சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்ட வடிவ கம்பளம் கார்பெட் விரிக்கப்படுகிறது. அந்த அறையில் கம்பளத்தால் மூடப்படாத பகுதியின் பரப்பளவு காண்க. அப்போது இதோட பரப்பளவு கண்டுபிடிச்சிட்டு இதுலேருந்து இதை கழிச்சிட்டிங்கன்னா அதுதான் ஆன்சர் அதுக்கு. அப்போ இது கேபிட்டல் ஆர்னு எடுத்துக்கலாம், இது ஸ்மால் ஆர்னு எடுத்துக்கலாம். பாருங்கள், அறையின் ஆரம் capital R is equal to 120 centimetre. இது கம்பளத்தின், அப்போது கம்பளத்தின் ஆரம் small r is equal to 106 centimetre. அப்போ மூடப்படாத பகுதியின் பரப்பளவுனா கம்பளத்தால் மூடப்படாத பகுதியின் பரப்பளவு is equal to அறையின் பரப்பளவு கழித்தல் கம்பளத்தின் பரப்பளவு. கம்பளத்தின் பரப்பளவு. அப்போது இதுக்கு ஃபார்முலா பார்த்திங்கன்னா பை ஆர் ஸ்கொயர் கழித்தல் பை ஆர் ஸ்கொயர் சதுர அலகுகள். அப்போது பை நீங்கள் பொதுவாக வெளியேற்றிங்கன்னா இது ரெண்டு கழித்தலில் வரும். Pi is equal to capital R square கழித்தல் ஸ்மால் ஆர் ஸ்கொயரு. அப்போது பைக்கு பதிலாக 22/7, கேபிட்டல் ஆர் 120 ஸ்கொயர், ஸ்மால் ஆர் வந்து 106 ஸ்கொயர். அப்போது 22/7 ஸ்கொயர்னால் ரெண்டு முறை போட்டு பெருக்குங்க. 120 பெருக்கல் 120 கழித்தல் 106 பெருக்கல் 106. அப்போது 22/7 120 120 நீங்கள் பெருக்குனீங்கன்னா 120 பெருக்கல் 120 0 0 0 2 0 0 1 0 0 0 0 2 0 2 2 4 1 2 2 0 1 0 2 1 2 1 1 1. அப்போது 0 0 4 4 1. அப்போ என்ன வருது? 14,400.
14,400 கழித்தல் 600 606 நீங்கள் பெருக்குனீங்கன்னா 106 பெருக்கல் 106, 6 6 36க்கு 6 மீதி 3, 0 6 0 3 ஓர் 6 6 6 0 0 0 0 0 ஓர் 0 0 6 1 6 0 1 0 1 1 1. அப்போது 6 3 12 மீதி 1ன்னா இங்கே 1 இங்கே 1. அப்போ 11,236, 11,236. அப்போது 22/7. இதுலேருந்து இதை நீங்கள் கழிச்சிங்கன்னா 14,400, 11,236. அப்போது இங்கே கடன் வாங்கினீங்கன்னா 10ல் 6 போச்சுன்னா 4, இங்கே 9 இருக்கும், 9ல் 3 போச்சுன்னா 6, இங்கே 3 இருக்கும், 3ல் 2 போச்சுன்னா 1, 4ல் 1 போச்சுன்னா 3. அப்போது 3000, 1ல் 1 போச்சுன்னா 0 வரும். அதனால 3164. உங்களுக்கு 3164ன்னு வரும். அப்போது நீங்கள் இது 7ஆல் வகுத்தீங்கன்னா இல்லை 4 7 28 மீதினா 3ன்னு வரும். 36னா 7 35 மீதி 1 14, 2 7 14. அப்போ 452 முறை வரும். அப்போ 22 பெருக்கல் 452. அப்போது 22 452ஆல் நீங்கள் பெருக்குனீங்கன்னா 22 பெருக்கல் 452, 2 2 4, 2 2 4, 2 5 10க்கு 0 மீதி 1, 2 5 10 11, 2 4 8, 2 4 8. அப்போது 4 4 1 8 9 9. அப்போ 9,944. 9,944 சென்டிமீட்டரில் இருக்கிறதுனால சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போது கடைசி என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் கம்பளத்தால் மூடப்படாத பகுதியின் பரப்பளவு is equal to 9,944 centimetre square. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது மூணாவதுக்கு ஆன்சர்.